அன்பு நேயர்களே, தமிழ் மாதம் சித்திரை மாதம், சித்திரை மாத ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். முக்கியமாக இந்த வருஷம் பிறந்து இங்கிலீஷ் வருஷத்துக்கு எப்படி நம்ம ஜனவரி மாதம் பிறந்தால் புது மாதம் அப்படின்னு சொல்கிறோம், ஃபஸ்ட்டு மாதம் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே போல் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது உலகம் முழுவதும், அது எந்த மதமானாலும் எந்த கலாச்சாரமானாலும் நம்ம தமிழ் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த தமிழ் மாதத்தை அடிப்படையாக கொண்டு தான் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசி, பங்குனின்னு சொல்லக்கூடிய இந்த பன்னிரெண்டு மாதங்களை அடிப்படையாக கொண்டு தான் சூரியன், சந்திரன், திதி, நட்சத்திரம், கரணம், யோகம் எல்லாமே தமிழ் மாதத்தை அடிப்படையாக கொண்டு தான் செய்கிறோம். இங்கிலீஷ் இங்கிலீஷ் மாதம் வந்து அது ஒரு வெறும் அந்த அக்கௌண்ட்ஸுக்கு மட்டும்தான், அது டேட்டாக்காக தான் நம்ம அந்த இங்கிலீஷ் தேதி எடுக்கிறோமே தவிர சாஸ்திரம், சம்பிரதாயம், வழிபாடு அல்லது ஒரு பின்பற்றுதல் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நம்ம தமிழ் மாதம்தான் ரொம்ப முக்கியம். அதில் தமிழ் வருஷப்பிறப்பு என்று சொல்லக்கூடிய குரோதி வருஷப்பிறப்பு வருஷம் பிறந்திருக்குது. ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் நம்மளுடைய சேனலில் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் போடப்பட்டுள்ளது. ஸோ அதை பார்த்து பயன்பெற்றிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இப்பொழுது தமிழ் மாதம் சித்திரை மாத ராசி பலன்கள். சித்திரை மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பார்ப்பீர்களேயானால் செவ்வாய் சனி சேர்க்கை ராசிக்கு காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டில் செவ்வாய் சனி சேர்க்கை தொடர்கிறது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய கலகங்கள் ஏற்படும், நிறைய திருட்டுக்கள் ஏற்படும். அதே போல் மெயினாக இந்த தொழில் நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களுக்கு நிறைய அந்த ஏமாற்றங்கள், பாதிப்புகள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களே ஏமாற்றிருப்பாங்க, எல்லாம் ஒரு கேஷ்லாம் கொஞ்சம் கேஷியராக ஒப்படைச்சிருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப நிறைய ரகசியங்கள் வெளியே வரும், நிறைய உண்மைகள் வெளியே வரும். அப்படி கூட நம்ம பாசிட்டிவாக சொல்லலாம். அது நீங்கள் அதிகம் நம்பக்கூடிய நபர்களை பற்றிய ரகசியங்கள் அனைத்தும் வெளிப்படும். நான் ரொம்ப நம்பின சாமி அவனை, ஆனால் அவன் இப்படி பண்ணிட்டான், இப்போ தான் எனக்கு தெரிய வந்தது. இந்த மாதிரி அது பார்ட்னராக இருக்கலாம், ஃபேமிலி மெம்பராக இருக்கலாம், சி லைஃப்பில் லைஃப் பார்ட்னர்ஸாக இருக்கலாம், ஹஸ்பண்டோ ம அல்லது மனைவியோ அல்லது பிள்ளைகள் கூட. இப்போ நான் பொண்ணை நான் ரொம்ப நான் நம்பினேன், என் பையனை நான் ரொம்ப நம்பினேன், அல்லது என்னுடைய ஸ்டாஃப் நான் ரொம்ப நம்பினேன், ரொம்ப நம்பிக்கையான ஒரு, இப்படிலாம் அந்த சில உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ அந்த உண்மை எப்படி தெரிய வரும் அப்படின்னாக்கா ஒரு பெரிய கலகம், ஒரு பெரிய யுத்தம் இதெல்லாம் நடந்தாதான் அதுக்கப்புறம் அந்த சண்டை சச்சரவுக்கு பிறகு தான் அந்த உண்மை வந்து வெளியே ஒரு கலகம் பிறந்து வழி பிறக்கும். அதே போல் சுக்கிரன் சூரியன் அல்லது சுக்கிரன் ராகு புதன் இந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது பாவத்தில் அமைந்திருக்கிறார்கள். அப்போ இந்த சித்திர மாசத்தை பொறுத்தவரையிலே அன்பு நேயர்களே, சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார்.
அதே போல குருவோடு இணைந்திருக்கிறார். இந்த சூரியன் குரு இணைவு மிகப்பெரிய அரசாங்க பதவிகளை கொடுக்கக்கூடியது, மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த ராஜயோகம் உங்களுக்கு உண்டா என்பதை நாம் பார்த்து விடுவோம். வாருங்கள் அன்பர்களே, சித்திரை மாத ராசி பலன்களை காண்போமாக. அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, இந்த சித்திரை மாதம் ரொம்ப யோகமான ஒரு மாதமாக விருச்சக ராசிக்கு அமையப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, விருச்சக ராசி நேயர்களே, இந்த சித்திரை மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு நாலாவது வீட்டில் செவ்வாய் பகவானோடு இணைந்திருக்கிறார். நிச்சயமா ராசிநாதன் நாலாம் பாவத்தில் சுகஸ்தானத்தில் இணைந்திருப்பது ஒரு சிறப்பு. அதோட கூட உங்களுக்கு சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய நான்காம் அதிபதியோடு இணைந்திருப்பது கூடுதல் சிறப்பு. மறுபக்கம் உங்களுடைய பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்கு ஆறாவது வீட்டில் குருவோடு இணைகிறார். இப்போ கர்மாதிபதி பத்தாம் அதிபதி சூரியன் ஆறிலே குருவோடு இணைவு. அந்த குரு பகவான் உங்களுக்கு யாருங்க? இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவன். அப்போ பத்தாம் அதிபதி இரண்டு அஞ்சு பத்து என்ற சுபஸ்தானங்கள் அங்கு வேலை செய்கின்றன. ரெண்டு வேலை செய்யுது, நாலு வேலை செய்யுது, அஞ்சு வேலை செய்யுது, பத்தாம் பாவம் வேலை செய்கிறது. அப்போ இந்த சித்திரை மாசத்தை பொறுத்தவரையில் விருச்சகராசி நேயர்களே, நல்ல தனயோகம் பணயோகம் கைகூடும். நீண்ட நாட்களாக பணவரவை எதிர்த்து அல்லது பணவரவை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, ஒரு நல்ல யோகமான காலமாக இந்த சித்திரை மாதம் அமையப் போகிறது. குறிப்பாக மிகப்பெரிய தடைகள் எல்லாம் விலகும். தடைகள் விலகக்கூடிய மாதமாகவும் இந்த சித்திரை மாதம் தமிழ் மாதம் தடைகள் விலகக்கூடிய மாதமாகவும் அமைகிறது. இன்னும் சொல்லப்போனால் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் மெயினாக மன நிம்மதி கிடைக்கும். எத்தனையோ விருச்சக ராசி அன்பர்கள் எத்தனையோ விருச்சக ராசி அன்பர்கள் மன கஷ்டத்தில், மன குழப்பத்தில், ஒரு விதமான மன பயத்தில் இருப்பது உண்மை.
காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நாளில் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கை அவனை போட்டு படாப்படுத்தி எடுக்கும். தொடர்ந்து ஆரோக்கிய குறைவுகள், தொடர்ந்து ஆஸ்பத்திரிக்கான செலவுகள், இதெல்லாம் விருச்சக ராசியை தொடர்ந்து படுத்தி எடுத்துக்கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட சூழலில் பிறக்கின்ற இந்த சித்திரை மாதம் கிரக அமைப்புகளின்படி பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆறாவது வீட்டில் உச்சம் பெற்று ஐந்து குடையவனோடு இணைகின்ற பொழுது அஞ்சு பத்து அங்கே வேலை செய்யுது. அப்போ பூர்வ புண்ணிய கர்மாதிபதி யோகம் விருச்சக ராசிக்கு கிடைக்கின்றது. நீண்ட நெடும் காலமாக, எங்களுக்கு புரியும்படி சொல்லுங்க சாமி அப்படின்னாக்கா, நீண்ட நெடும் காலமாக ஒரு பத்து வருஷமாக ஒரு ஒரு கேஸ் நடக்குது, அப்படி இல்லைன்னா ஒரு எட்டு வருஷமாக ஒரு வம்பு வழக்கு நடக்குது, இல்லை ஒரு நாலு வருஷமாக ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க, இல்லை ஒரு பத்து வருஷமாக ஒரு குடும்ப சண்டை இருக்குது, அல்லது ஒரு சொத்து தகராறு இருக்குது, அல்லது வேறு ஏதேனும் ஒரு சிறை தண்டனை இருக்கலாம், வம்பு வழக்குகள் இருக்கலாம், கோர்ட்டு கேஸ் இருக்கலாம், பணம் கொடுத்து ஏமாந்துருக்கலாம், வல்ல கடன் பட்டு ஏமாந்துருக்கலாம், கடன் அடைக்க முடியாமல் இருக்கலாம். அப்போ நீண்ட நெடிய போராட்டங்களுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த சித்திரை மாதம் அமைகிறது எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. குறிப்பாக தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். காரணம் என்னன்னா, பத்தாம் அதிபதி உச்சம். உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் இந்த சித்திரை மாசத்திலே உச்சம் பெறுகிறார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு. இப்போ இதே போல் பன்னெண்டு வருஷத்துக்கு வருஷா வருஷம் சித்திரையில் வந்து எங்கே வருவாருங்க? மேஷத்துக்கு வருவார். மேஷத்தை வரும்போதெல்லாம் ஒரு உச்சமாயிடுவார். அப்போ ஒவ்வொரு சித்திரையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது வருமானம் சிறப்பாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும், பிஸ்னஸ் நல்லபடியாக இருக்கும். ஆனால் இந்த சித்திரையில் என்ன சிறப்புன்னு கேட்டாக்கா, அவர் வந்து குரு பகவானோடு விருச்சக ராசி ஆனாலும் விருச்சக லக்னம் ஆனாலும் இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய குருவோடு இணைகிறார். நான் அதனால தான் சொன்னேன் விருச்சக ராசி அன்பர்களே, இந்த குரு இந்த சித்திரை மாதம் ஒரு சூரிய குரு சேர்க்கை ஒரு அபரிமிதமான ராஜயோகம் அப்படின்னு சொன்னேன். அப்போ ரொம்ப முக்கியமான இடத்துல முக்கியமான ஒரு கால சூழ்நிலையில் எனதருமை விருச்சக ராசி நேயர்கள் இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கப் போகுது விருச்சக ராசி நேயர்களே. அபரிமிதமான நன்மை. குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலே அமையப்போகுது. நான் சொன்னேன், ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே, ஆனால் அந்த ஆரோக்கிய குறைவுகள்லாம் ஹெல்த் வைஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். தொடர்ந்து ஆஸ்பத்திரி செலவு வந்துக்கிட்டே இருக்குங்க சாமி, படுத்தி எடுக்குது என்ன.
குடும்பத்தில் அடுத்து அடுத்து ஏதேனும் ஒரு செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது, சுப விரயமாக இல்லை வீண் விரயமாக ஆயிட்டு இருக்கு. வீட்டுக்கார உடம்பு சரியில்லை, அப்புறம் எனக்கு உடம்பு சரியில்லை, அப்புறம் பசங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தா திரும்ப வந்துடுச்சு, எவ்வளோ பையனுக்கு கல்யாணம் பண்ண மருமக போயிடுச்சு, இப்படி ஒரு குடும்பம் சரியில்லாமல் இருக்குது, குடும்பத்தில் ஒரு நல்லது நடக்கலை, வீடே ஒரு சுபிக்ஷமாக இல்லாமல் இருக்குது, வீடே ஒரு ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்க மாதிரி இருக்குது சாமி, ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்குது சாமி, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, அந்த கடுமையான கால நேரங்கள், தோஷமான கால நேரங்கள் எல்லாம் மாறி இந்த புத்தாண்டு, இந்த சித்திரை மாசத்திலிருந்து ஒரு நல்ல புதிய வாழ்க்கை அல்லது புதிய அத்தியாயம் தொடக்கம். அப்போது இதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக, என் வீடு அப்படி தான் இருக்குது அப்படின்னாக்கா நிச்சயமாக அங்கே வந்து ஒரு யாகம் அல்லது ஒரு வேள்வி செய்து கொள்வது சிறப்பு. அது என்ன மாதிரி வசதி வாய்ப்புகள் இருக்குமே ஆனால் சிறப்பாக செய்து கொள்வது சிறப்பு. கொஞ்சம் காசு பணம் பார்க்காம நல்லாவே ஒரு முறை செய்ய போகிற சாமி நல்லா பண்ணுவோம், என்ன வேணுமோ சொல்லுங்கள். ஒரு அம்பாள் பூஜையோ, ஒரு வாராகி பூஜையோ, இல்லை ஒரு பகவதி சேவையோ, அல்லது வந்து அற்புதமான உங்கள் அதெல்லாம் எதை எதை வச்சு இதில் தீர்மானம் பண்ணுறது? உங்களுடைய பிறப்பு ஜாதகம் முக்கியம். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது, என்ன மாதிரியான மனக்குழப்பங்கள் இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கஷ்டங்களை நீங்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை அடிப்படையாக கொண்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு என்னைக்கு எந்த யாகத்தை செய்யணும், எந்த நட்சத்திரத்தில் செய்யணும், அல்லது எந்த ஆலயத்துக்கு நீங்கள் போகணும், எந்த ஹோரையில் போகணும் அப்படிங்கிற துல்லியமான கணக்கீடுகளை செய்து அந்த பரிகாரங்கள் பிராயச்சித்தங்களை செய்வீர்களேயானால் இந்த சித்திரை மாசத்திலிருந்தே உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் சிறப்பான எதிர்காலமாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை எனதருமை விருச்சகராசி நேயர்களே. அப்போ கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதம், கவலைகள் விலகக்கூடிய மாதம், நிம்மதி அதிகரிக்கக்கூடிய மாதம், மன குழப்பம் தீரக்கூடிய மாதம், ஆயுள் ஆரோக்கியம் கைகூடக்கூடிய மாதம், மனபயம் மரண பயம் இருக்குமேயானால் அந்த மரண பயங்கள் எல்லாம் விலகக்கூடிய மாதம். அப்போ உங்களுடைய செயல்பாடுகள் அருமையாக இருக்குது. ஒரு ஒரு நிமிஷமும் நீங்கள் எனக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது, ஒரு ஒரு விஷயத்தையும் எடுத்து சொல்கிற மாதிரி இருக்குது. இதே மாதிரி தான் செய்யணும். அப்போது விருச்சக அப்போ விருச்சக ராசி நேயர்களே, இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக அமைகிறது. வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் சித்திரை மாதத்தில் தொழில் அதிபதியே அந்த உத்தியோகத்துக்குரிய சூரிய பகவானே நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் உச்சம் பெற்று விளங்குகின்ற காரணத்தினால் நிச்சயமாக உத்தியோகத்தில் நல்ல பலம் பெறுவீர்கள், நல்ல பவர் கிடைக்கும். அப்போ என்ன ஆகும்? ப்ரமோஷன்ஸ் வரும், நிறைய டிரான்ஸ்ஃபர்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது ரொம்ப நாளாக வேலைக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க, பர்மனெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய இப்போ நம்ம பார்க்குறோம். அரசு அதிகாரிகள்லாம் நம்ம பார்க்குறோம், டீச்சர்ஸ் அது மாதிரி நிறைய பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது அவருடைய போராட்டங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ பொதுவாக தொழில் ஸ்தானமானாலும் உத்தியோகஸ்தானமானாலும், அது கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ அல்லது எனி பிஸ்னஸ், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ரெசார்ட்ஸாக இருக்கலாம், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ் எனி கண்ட்ரி, உள்நாடு மட்டும் அல்லாது வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, வெளிநாட்டில் குடும்பம் பண்ணக்கூடியவங்க விருச்சக ராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்க நீண்ட நெடிய போராட்டத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த நீண்ட நெடிய போராட்டத்திலிருந்து ஒரு நல்ல காலம் பிறக்கிற மாதிரி ஒரு நல்ல வழி கிடைக்க போகுது. அந்த நல்ல வழியை இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அப்போ உங்களுக்கு கஷ்டம் சரியாக போக போகுதுன்னு அர்த்தம். ஆமாம் சாமி, நீங்கள் சொல்கிறது கரெக்டு, நூறு சதவீதம் உண்மை. கஷ்டத்தில் தான் இருக்குது, பிஸ்னஸ் இப்படி ஆகிடுச்சு, அல்லது ஃபண்டு இந்த மாதிரி ஆகிடுச்சு, நான் ஏமாந்துட்டேன், அல்லது ஒரு வம்பு வழக்கு இருக்குது, ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குது, சம்திங் ராங் இருக்குது, இல்லை செய்வினை தோஷங்கள் ஏதோ மனசு தோணுது சாமி, யாரோ பண்ணிட்டாங்க, சம்திங் ராங். அப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு சாமி, இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் இது எதனால் ஏற்பட்டது, இது எத்தனை நாள் நீடிக்கும், இது எந்த கிரகத்தால் வந்தது, அல்லது கால நேரம் காரணமாக, தசாபுத்தி காரணமாக, என்ன கர்ம வினை இது காரணமாக, ஊழ்வினை கர்மாவா, ஊழ்வினை தோஷமா, இதை எப்படி நிவர்த்தி செய்வது, இதுக்கு என்ன பரிகாரம். நீங்கள் எவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும், இல்லை எவ்வளோ பெரிய உயர்ந்த இடத்துல இருந்தாலும், செல்வந்தராக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், அதை முடிவு செய்கிறதும் உங்கள் உங்கள் ஜாதகம், உங்கள் கர்மா தான். அப்போ இந்த சித்திரை மாதம் முதலே உங்களுக்கு படிப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது. அந்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஜாதக தோஷத்தை விலக்கிக் கொள்ளுங்கள், அந்த ஊழ்வினை தோஷத்தை விலக்கிக் கொள்ளுங்கள், நீங்களும் வெற்றி பெறலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு நடக்கின்ற இந்த வருகின்ற இந்த மாதம் குரு பெயர்ச்சி வேற இருக்குது. குரு பெயர்ச்சி பரிகார ஹோமத்தில் நீங்கள் பங்கு கொள்ளுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.